அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNUSRB மற்றும் RRB group D தேர்வுகளில் கேட்க இருக்கும் மிக முக்கியமான கேள்வி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட அமைப்பு மற்றும் ஆண்டு, அதை நிறுவனவர்களை தான் பார்க்க போகிறோம். முதலாவது இந்து இலக்கிய சங்கம். இந்து இலக்கிய சங்கம் நிறுவிய ஆண்டு 1830. ரெண்டாவது சென்னை சுதேசி இயக்கம். சென்னை சுதேசி இயக்கம் நிறுவிய ஆண்டு 1852. அதை நிறுவினவர் லட்சுமி நரசு ரெட்டியும் சீனிவாச பிள்ளையும். லட்சுமி நரசு ரெட்டியும் சீனிவாச பிள்ளையும். மூன்றாவது இந்து முற்போக்கு முன்னேற்ற சங்கம். இந்து முற்போக்கு முன்னேற்ற சங்கம் நிறுவிய ஆண்டு 1853. நிறுவியர் சீனிவாச பிள்ளை. நான்காவது மத்திய தேசிய முகமதிய சங்கம். மத்திய தேசிய முகமதிய சங்கம் நிறுவிய ஆண்டு 1883. ஐந்தாவது மதராஸ் மகாஞான சபை. மதராஸ் மகாஞான சபை நிறுவிய ஆண்டு 1884. நிறுவனர் ஆனந்த சார்லு மற்றும் வெங்கையா நாயுடு. அடுத்து ஆறாவது தன்னாட்சி இயக்கம். ஆறாவது தன்னாட்சி இயக்கம் ஆண்டு 1916. அதை நிறுவனவர் அன்னி பெசன்ட். அடுத்து ஏழாவது நெல்லை தேசாபிமான சங்கம். நெல்லை தேசாபிமான சங்கம் நிறுவிய ஆண்டு 1908. அதை நிறுவினவர் வ.உ. சிதம்பரனார், வஉசி. எட்டாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் பின்னர் இது நீதி கட்சியாக மாறுச்சு. அது ஆண்டு 1916. அதை நிறுவினவங்க டிஎம் நாயர், தியாகராஜ செட்டியார். அடுத்து ஒன்பதாவது திராவிட கழகம். திராவிட கழகம் 1944இல் பெரியார் நிறுவினார். பத்தாவது தமிழரசு கழகம். தமிழரசு கழகம் 1946இல் ம.பொ. சிவஞானம் அவங்க நிறுவினாங்க. 11வது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் 1949இல் CN Annadurai அவங்க நிறுவினாங்க. அடுத்து 12வது தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி. தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சி 1951இல் SS Ramasamy Padayachi நிறுவினார். 13வது காமன்வீல் கட்சி. காமன்வீல் கட்சி 1951இல் MA Manickavelu Nayakkar நிறுவினாங்க. 14வது சுதந்திர கட்சி. 14வது சுதந்திர கட்சி 1959இல் ராஜாஜி மற்றும் GN Ranga அவங்க நிறுவினாங்க. அடுத்து 15வது தமிழ் தேசிய கட்சி. தமிழ் தேசிய கட்சி 1961இல் ஈவேகி சம்பத் நிறுவினார். 16வது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு 1972. அதை நிறுவினது MG Ramachandran, MGR தான் அதை நிறுவினது.